வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahindra & Mahindra. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 3562ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3066ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்கில் இப்போ இருக்கக்கூடிய பிஇ வேல்யூஷனும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸோட பிஇ வேல்யூஷனும் சரி, அண்டர் வேல்யூ தான் காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance 1.6 இருக்கு. நம்ம வந்து 0.5 தான் தியரட்டிக்கல் லிமிட் சொல்லுவோம். ஒன்று கிட்டக்க வரும்போது நமக்கு டாலரன்ஸ் சொல்லுவோம். இது பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. இது கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டியது. அதே மாதிரி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலில் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா 1.3 இருக்கு. இது ஹை வாலட்டாலிட்டி. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் total asset year on year 17.5% increase ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 22.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல 14.7% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகி க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 14.3% க்ரோத்தில் இருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 104ன்னு வருது. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 14 ரூபா கூட இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit வந்து பார்த்தோம்னா 19.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ரெவென்யூ 20.9% இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி கிட்டக்க வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா கூடி 26 ரூபா 50 பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது நமக்கு 104ன்னு வருது.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.39% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.62% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம எம்எஃப் வந்து 3 குவார்டரா வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இவன் எஃப்ஐஎஸ் 3 குவார்டரா டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 690, fair price 1670, current price 3065. Fair price current ப்ரைஸோடைய ratio 2.41 இருக்கு. நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான 2.5ங்கிறத நெருக்கி இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த கம்பெனியை நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணி நல்ல பிஸ்னஸ் ஸ்கோப்பு ப்ளஸ் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இது பிரேக் பண்ணி 4, 5ன்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆல்ரெடி பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இதுவும் வந்து நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு இந்த ரேஷியோவும் ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவும் நெருங்கிட்டு இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து அனலைஸ் பண்ணும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் 103.90ன்னு இருக்கு. இதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 25.98ன்னு வருது, 26ன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் இதுதான் அந்த 25.90ங்கிறது இல்லாட்டி 26ங்கிறது தான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேட்டட் இபிஎஸ், ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 20.40. அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பைசா கம்மியாக இருக்கு. 0.02ன்னு இருக்கு, 40 பைசா கம்மியாக இருக்கு. கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகக்கூடிய நிலை. ஏன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேருந்து திடீர்னு இவன் இப்போ இந்த ஆவரேஜே ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தான்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி Q4ரும் சரி எக்ஸிட் ஆக போகிறதும் சரி ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அதனால சைட்வேஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அடுத்த குவார்ட்டருக்கு நல்லா வருவாங்க அப்படின்னு ட்ரேடர்ஸ் நினைச்சு மேலே ஏத்துனாங்கன்னா ஏத்துனது, இல்லை இது கொஞ்சமா கீழே இறங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்க நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்டட் டிடிஎம் எல்லாத்துக்கும் பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 1805லேருந்து 2540 அப்படிங்கிற ரேஞ்சு. இப்போ இதெல்லாம் தாண்டி தான் இவன் போய்கிட்டு இருக்கிறான். நம்மளோட எக்ஸ்பெனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல இவன் என்ன பண்ணியிருக்கான், குடு குடு குடுன்னு R1 வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேல உடைக்க மாட்டாம அப்படியே கீழே பிபி வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி R1ல போய் நின்றுட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா மேலே எடுத்துட்டு போற இதுக்கான ஸ்கோப் கம்மியா இருக்கு, அதில் அதுக்கான ஸ்கோர் கம்மியா இருக்கு. அதே சமயத்துல கீழே இறங்குவானா அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கீழே கம்மியா ஆகல, ஆல்மோஸ்ட் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட் 40 பைசா. அதனால ஸ்டாக்னேட்டட் ரிசல்ட்டாக தான் வருது. அப்போ ஸ்டாக்னேட்டடுங்கிற ஏரியாக்குள்ள நம்ம வந்து அதை நம்ம டூல் நம்ம வந்து அந்த கான்செப்டை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா எய்தர் இது வந்து கரெக்ஷனல் லீடு எடுக்கணும், இல்லாட்டி சைடு வேஸ் லீடு எடுக்கணும். இப்போ இவன் வந்து மேலே உடச்சு போறதுக்கான பாசிட்டிவ் ஃபிகர் இங்கே இல்லை.
அதனால எய்தர் இவன் சைட்வேஸ் எடுக்கணும், இல்லை ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக இவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுக்கணும். அப்படி கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கவனிக்க வேண்டியது, பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் இல்லாட்டி S1 இந்த ரேஞ்சில் நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் இதெல்லாம் பீட் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது அடுத்த கட்டத்துக்கான R2 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய லாஜிக்கலாக நம்ம பண்ணக்கூடியதில் இப்போ இருக்கக்கூடியதா எதிர் சைடுவேஸ் இல்லாட்டி கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.